Sai heritage village, இதை வந்து ஓல்டு ஷீரடின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஷீரடியில் இருக்குது. பாபா வாழ்ந்த காலத்தில் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக ஆர்டிஃபிஷியலாக உருவாக்கப்பட்டது. ஆனால் தத்ரூபமாக இருக்குது. இது நாங்கள் வந்து இப்போ லாஸ்ட்டு ஷீரடி ட்ரிப்பு போயிருக்கும்போது இந்த ஓல்டு ஷீரடியும் விசிட் பண்ணியிருந்தோம். இதோட கிலோமீட்டர் டீட்ஸ் டீட்டெயில்ஸு எல்லாமே வந்து இந்த இதில் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். அந்த இடத்துல என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம வரிசையாக வந்து பார்க்கலாம். அது இல்லாமல் இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் வந்து EN SAI APPA ஷீரடி ட்ரிப்பு பற்றியும் பேச போகிறோம். இந்த ட்ரிப்பு முழுக்க முழுக்க பட்ஜெட் ஃப்ரீ ட்ரிப்பாக இருக்கும். இந்த ட்ரிப்பில் என்னென்னலாம் கவர் ஆக போகுது, நம்ம எப்படி போக போகிறோம், எங்கெங்கே பார்க்க போகிறோம், என்னென்னலாம் பார்க்க போகிறோம், ஷீரடியில் எவ்வளோ நேரம் இருக்க போகிறோம் அப்படின்றது முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். நமக்கு ரெண்டு யூடியூப் சேனல் இருக்குது. EN SAI APPA, Sri Sai T V அப்படின்ட்டு ரெண்டு யூடியூப் சேனல் இருக்குது. இந்த ரெண்டு யூடியூப் சேனல்லையும் நம்மளோட அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம சென்னையில் இருக்க பாபா கோயில், இஷ்ட சித்தி சர்வசக்தி பள்ளிப்பட்டு சாய்பாபா ஆலயம் பற்றின டெய்லி ஆரத்தி டீட்டெயிலு, அங்கே நடக்கக்கூடிய பூஜைகள் எல்லாமே வந்து யூடியூப் மூலயமா கொடுத்துட்டு வரோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. டிஸ்பிளேயில் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இந்த டூர் டீட்டெயிலு, உங்களோட டவுட்ஸு, சப்போஸு நீங்களே வந்து ஷீரடி போகலாம் அப்படின்ட்டு நீங்கள் முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா அது எப்படி போகிறது, என்னென்ன பண்ணுறது எல்லாமே வந்து ஏ டு இசட் வந்து நாங்களே வந்து சொல்லிக் கொடுக்குறோம். எதுக்காக சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னாக்கா, ஒவ்வொருத்தவங்களும் ஷீரடியில் இருக்கக்கூடிய பாபாவை கட்டாயமாக பார்க்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இது பண்ணுறோம். சப்போஸ் நீங்கள் கால் பண்ணும்போது எங்களால் எடுக்க முடியல அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் போட்டுருங்க, இல்லைனா வாய்ஸ் நோட் கூட போடுங்க. அதை கேட்டுட்டு கட்டாயமாக உங்களுக்கு எங்களோட ஃப்ரீ டைமில் கட்டாயமாக உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். இப்போது வரிசையாக நம்ம EN SAI APPA tour program என்னென்னலாம் பண்ணுறோன்றதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம டூர் ப்ரோக்ராம் முழுக்க முழுக்க பாபாவை, ஷீரடியில் இருக்க பாபாவை பார்க்குறோம். சுற்றி இருக்கக்கூடிய பாபா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது அவர் வாழ்ந்த காலத்தில் யாரெல்லாம் கூட இருந்தாங்களோ அவங்களோட நினைவிடங்கள் எல்லாமே வந்து இருக்குது. அது தவிர்த்து நம்ம வேறு எதுவுமே வந்து நம்ம பார்க்கல. நம்ம இது வந்து ஒரு டூர் மாதிரி ஆர்கனைஸ் பண்ணலை.
Four days plan. Four days maximum Baba நினப்பாகவே இருக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் க்ரியேட் பண்ணுது. இந்த டூர் பிளான் வந்து நம்ம ட்ரெயின் மூலிமா பண்ணுறோம். ஷீரடிக்கு டைரக்ட் ட்ரெயின் இருக்குது. நம்ம அந்த டைரக்ட் ட்ரெயினில் வந்து போகிறது கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, ஷீரடியில் அதிகபட்சம் எயிட் ஹவர்ஸ் மட்டும்தான் இருக்கிற மாதிரி அந்த ட்ரெயின் வந்து செட் பண்ணியிருக்காங்க. சில டைம் வந்து லேட்டாக போகும்போது சாமியை பாபாவே பார்க்க முடியாத அளவு கூட ஒரு சில சூழ்நிலைகள் அமையுது. அதனால் நம்ம அதை அவாய்ட் பண்ணிவிட்டு வேறு ரூட் மூலிமா நம்ம பிளான் பண்ணுறோம். நம்ம போகிறது வர்றது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க ட்ரெயின். அதுக்கு அடுத்தது ஷீரடி போய் சேர்ந்ததும் தங்கிறதுக்கு தங்கிறதுக்கு இட வசதி பண்ணி கொடுத்துருவோம். சப்போஸ் குரூப்பாக வராங்க அப்படின்னா அவங்க குரூப் எல்லாமே வந்து ஒரே ரூமில் இருக்கிற மாதிரி மினிமம் மூணு பேர். சப்போஸ் கப்புள்ஸ் வராங்க அப்படின்னாக்கா ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அவங்களுக்கு தனி ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கு அடுத்தது ஒரு விஐபி தர்ஷன் ஒன்று கிடைக்கும், ஒரு ஆர்த்தி வந்து கிடைக்கும், விஐபி ஆர்த்தி. இது எல்லாமே வந்து நம்ம புக் பண்ணிவிடுவோம். ப்ரீவியஸாகவே புக் பண்ணி தான் நம்ம இந்த ப்ரோக்ராமை ஆர்கனைஸ் பண்ணுறோம். அடுத்ததாக அங்கே இருக்கிறதுலே முக்கியமாக பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னா சாய் தீர்த்தா அப்படின்ட்டு ஒரு ஃபைவ் டி ஷோ வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ரொபோட்டிக்ஸ் மூலயமா பாபாவோட ஹிஸ்ட்ரி எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி ஒரு ஷோ இருக்குது. அது மாதிரி ஒரு நாலு ப்ரோக்ராம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி சாய் தீர்த்தா அமைஞ்சிருக்கு. சாய் தீர்த்தா முடிஞ்சதுமே வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்டோபா மந்திர், மகள்ஸ்தாபதி வீடு, சாமா வீடு, லக்ஷ்மிபாய் வீடு, ஆஞ்சநேயர் டெம்பிள், துவாரகமாயி, சாவடி அதெல்லாம் வந்து சுற்றி காமிச்சிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு டைம் வந்து கொடுப்போம். பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு திருப்பி ரூமில் வந்து ஸ்டே பண்ணிவிடுவோம். அதுக்குள்ளே வந்து நைட் ஆகிடும். நைட்டு முடிஞ்சதும் விடிகாலையில் சிக்ஸ் தேர்ட்டிக்கு எல்லாருமே வந்து ஒரு வேக்கப் கால் கொடுத்துட்டு எல்லாருமே எழுந்துச்சி ரெடி ஆகிடுவாங்க. ரெடி ஆகிட்டு அசம்பிள் ஆனதும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சன்ஸ்தான்லேயே பிரேக்ஃபாஸ்ட் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சப்பாத்தி தொட்டுக்கிறதுக்கு வந்து ஒரு சென்னா, அது ஃபைவ் ருபீஸ் காஸ்ட்லேயே கிடைக்குது. அங்கே சுற்றி சுற்றி இருக்கக்கூடிய ஹோட்டலுங்களில் என்ன தான் ஒரு ஃபுட்டு நீங்கள் சாப்பிட்டாலும் சன்ஸ்தான் கொடுக்கக்கூடிய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஃபைவ் ருபீஸாக இருந்தாலும் அதை அடிச்சிக்கிறதுக்கு பக்கத்தில் எவ்வளோ நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாலும் கிடைக்காது. அதனால் அந்த பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், எல்லாருக்கும் போதுமான அளவு இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடித்ததுமே இப்போ பார்த்துட்ருக்கீங்க விஷுவலாக இந்த ஓல்டு ஷீரடி வந்து நம்மளோட மறுநாள் ட்ரிப் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஓல்டு ஷீரடி பாபாவோட தொப்பு பூமி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க அந்த இடம். அது முடிஞ்சதுமே வந்து நம்ம ஷீரடி விட்டு கிளம்பிடுவோம் ட்ரெயின் மூலயமா. திருப்பியும் வந்து twenty four hours travel Chennai வந்துடுவோம். இது ஒரு நாலு நாள் ப்ரோக்ராமு. நாங்கள் எப்படி ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, சனி ஞாயிறு கவர்மெண்ட் ஹாலிடேயில் போயிடும். நம்ம ரெண்டு நாள் லீவ் போடுற மாதிரி இருக்கும். சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய். சனிக்கிழமை காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து எக்மோரில் அசம்பிள் ஆவாங்க. எக்மோரில் அசம்பிள் ஆனதும் ட்ரெயின் ஏறிடுவோம். ட்ரெயின் ஏறிட்டு ஷிரடி மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் பத்து மணிக்கு வந்துடுவோம். நம்ம ஒரு தர்ஷன் சொல்லியிருந்தோம். அந்த தர்ஷன் வந்து one o'clock. One o'clock முடிஞ்சதுமே வந்து நம்ம சாய் தீர்த்தா போயிடுவோம். சாய் தீர்த்தா முடித்ததும் கண்டோபா மந்திர், மகள்சாபதி வீடு, ஷியாமா வீடு, லக்ஷ்மிபாய் வீடு, துவாரகமாயி, ஆஞ்சநேயர் டெம்பிள், சாவடி எல்லாமே வந்து பார்த்துட்டு பர்ச்சேசிங் டைம் கொடுப்போம். பர்ச்சேசிங் முடித்ததும் நைட்டு டின்னர் முடிச்சுட்டு டென் ஓ கிளாக் வந்து விஐபி ஆர்த்தி வந்து புக் பண்ணியிருக்கோம். அந்த விஐபி ஆர்த்தி பார்த்துட்டு நைட்டு ரிட்டன் ரூம் போயிட்டு தூங்கிட்டு மறுநாள் காலையில், அதாவது திங்கக்கிழமை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எழுந்திரிச்சிடுவோம். பிரேக்ஃபாஸ்ட் முடித்ததும் ஓல்டு ஷீரடி நம்ம போயிட்டு சுற்றி பார்த்துட்டு தொப்பு பூமி பார்த்துட்டு மத்தியானம் ஒரு ஒன் ஓ கிளாக் இல்லை ஒன் ஃபார்ட்டிக்கு வந்து ட்ரெயின் இருக்குது. நம்ம அந்த ட்ரெயினை வந்து ஷீரடியிலேருந்து ஏறிட்டு மறுநாள் evening three thirty to four four தேர்ட்டிக்குள்ளே சென்னை central வந்துடுவோம். ஸோ இதுதான் வந்து நம்ம ப்ரோக்ராமு. இந்த ஃபோர் டேஸ் பிளானுக்கு நம்ம ஃபோர் தௌசண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஃபுட்டு வந்து அவங்க அவங்களே பார்த்துக்கணும். மற்றபடி சொன்னது எல்லாமே வந்து இந்த ஃபோர் தௌசண்டில் வந்துடும். நம்ம ட்ரெயின் ட்ராவல்ன்றதுனால ட்ரெயின் டிக்கெட் வந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி டேஸ் பிஃபோரே வந்து புக் பண்ணணும். ஏன்னா அதுக்கு அப்புறமா அப்படின்னும் போது அவைலபிலிட்டி ரொம்ப கம்மியாயிடுது, சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் கொடுக்கறது கஷ்டமாயிடும். அந்த டைமில் அவங்களோட ஆதார் டீட்டெயில் வந்து வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் அமௌண்ட்டாக டூ தௌசண்ட் பே பண்ணணும். எப்போ ட்ராவல் வருதோ ஒரு டென் டேஸ் பிஃபோரே அலர்ட் பண்ணுவோம். அவங்களுக்கு எல்லாமே வந்து வாட்ஸ்அப்பில் டீட்டெயில் ஷேர் பண்ணிவிடுவோம்.
அந்த டைமில் பேலன்ஸ் டூ தௌசண்ட் பே பண்ணால் போதும். அதாவது ட்ராவல் ஸ்டார்ட் ஆகும்போது டூ தௌசண்ட் பே பண்ணால் போதும். ட்ரிப்லேயே வந்து ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்த மிஸ் பண்ணிட்டேன். அது என்ன அப்படின்னா, சென்னையில் இருக்கக்கூடிய பாபா கோயிலில் துவாரகமாயி இருக்குது. அதே மாதிரி ஷிரடியில் இருக்கக்கூடிய பாபா கோயில்லையும் துவாரகமாயி இருக்குது. அந்த துவாரகமாய்க்கு சென்னைக்கும் ஷீரடிக்கும் என்ன கனெக்டிவிட்டி? சென்னையில் இருக்கக்கூடிய பாபா கோயிலில் பிரார்த்தனை சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். அந்த பிரார்த்தனை சீட்டில் ஒவ்வொரு பக்தர்களும் சென்னையில் இருக்கக்கூடிய துவாரகமாயில் உட்காந்துட்டு அவங்களோட வேண்டுதலை அந்த பிரார்த்தனை சீட்டை ஃபில் பண்ணிவிட்டு துவாரகமாயில் இருக்கக்கூடிய பாபாவோட வச்சுட்டாங்க அப்படின்னா அது மொத்தமாக கலெக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஷீரடி ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கிளம்பும்போது அந்த கலெக்ட் பண்ண பிரார்த்தனை சீட்டு எல்லாமே எடுத்துகிட்டு ஷீரடியில் இருக்கக்கூடிய துவாரகமாயில் இருக்கக்கூடிய உண்டியில் வந்து அந்த பிரார்த்தனை சீட்டு நம்ம சேர்த்துடுறது தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். சப்போஸ் நம்ம போகலை அப்படின்னா நம்ம சில டிவோட்டிஸ் வந்து ஷீரடிக்கு போகும்போது அவங்க மூலியமாகவும் கொடுத்து அனுப்பி ஷீரடியில் இருக்கக்கூடிய துவாரகமாயில் உண்டியில் வந்து சேர்த்துட சொல்லுவோம். இது வந்து நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய பாபா கோயிலோட ஒரு சிறப்பு. ஒரு சிலரால் சென்னையில் இருக்கக்கூடிய துவாரகமாயில் வந்து பிரார்த்தனை சீட்டு எழுத முடியல அப்படின்னு நினைக்க வேண்டாம். நம்ம ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணும்போதே நம்ம பிரார்த்தனை சீட்டு கையில் வச்சுருப்போம். ட்ரெயின் ட்ராவலில் கிளம்பும்போதே கூட நீங்கள் அந்த பிரார்த்தனை சீட்டை வாங்கிட்டு உங்களோட வேண்டுதலை எழுதிட்டு ஷீரடியில் இருக்கக்கூடிய துவாரகமாய் போகும்போது அதை உங்கள் கையாலேயே துவாரகமாயில் சேர்த்துடலாம். இந்த ஏற்பாடும் வந்து நம்ம தொடர்ந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நான் மிஸ் பண்ண விஷயத்தில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு சிலர் வந்து கொஞ்சம் எங்களால் வந்து காசு செலவு பண்ண முடியல, எங்களை ஷீரடி கூப்பிட்டு போங்க அப்படின்ட்டு வந்து கேட்குறாங்க. நமக்கு வந்து ஸ்பான்சர் வந்து இருந்துச்சு, நமக்கு ஸ்பான்சர் யாராவது வந்தாங்க அப்படின்னா கட்டாயமாக அவங்கள எல்லாருமே லிஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். நாங்களே வந்து அவங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லி கூப்பிட்டு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அவங்களோட ஆதார் வாங்கிட்டு அவங்கள ஷீரடி கூப்பிட்டு போவோம். இப்போதைக்கு வந்து நமக்கு ரொம்ப ஸ்பான்சர் கம்மியாக இருக்குது. அது இல்லாமல் நம்ம கோயில் ரன் பண்ணுறதுக்கும் நிறைய ஃபினான்ஷியல் டிஸ்பியூட்டு வந்து இருந்துகிட்ருக்கு. அதுக்கு தான் நம்ம இப்போ நிறைய ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கோம். அது எல்லாமே மீட் அவுட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா கட்டாயமாக ஸ்பான்சர் மூலிமா நம்ம பாபாவை பார்க்குறதுக்கு முடியாதவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம். அது இல்லாமல் நம்ம ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு சன்ஸ்தானே வந்து சாய் சத்சரிதா புக்கு வந்து நைன்டி நைன் ருபீஸ்க்கு தான் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய பாபா கோயில் மூலயமா நம்ம அந்த புக் வந்து அவங்களோட அட்ரஸ்க்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நம்ம கொடுக்குறோம். வெறும் சத்சரிதம் மட்டும் கொடுக்கல, சத்சரிதம் கூட நம்ம பள்ளிப்பட்டு பாபாவோட ஃபோட்டோ, நம்மக்கிட்ட உற்பத்தி ஆகிருக்கக்கூடிய உதி, பாபாவோட கயிறு எல்லாமே வந்து அவங்க வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி அவங்க அட்ரஸ் டீட்டெயில் கொடுத்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு நம்ம சத்சரிதம் வந்து கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். இந்த ட்ரிப்பும் வந்து ஸ்பான்சர்ஷிப் கிடச்சிச்சு அப்படின்னா கட்டாயமாக பாபாவை முதல் முறையாக பார்க்கக்கூடியவங்களாக இருக்கணும். அவங்கள நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய பாபா கோயில் மூலயமா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் வந்து கூப்பிட்டு போகலாம். சப்போஸ் ஒரு சிலரால் வந்து பணம் இருக்கும், போக முடியாது. அவங்க மனசு வச்சாங்க அப்படின்னா அவங்க போகலைனாலும் இது மாதிரி போகணும்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு அவங்க பணம் உதவி பண்ணாங்க அப்படின்னா ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கும். கட்டாயமாக அவங்கள கூப்பிட்டு போயிட்டு நம்ம ஷிரடி சுற்றி காமிச்சிட்டு கூப்பிட்டு வரலாம். சென்னையில் இருக்கக்கூடிய பாபா கோயில் வரக்கூடியவங்களுக்கு நம்ம பாபா பாபாவோட ஃபோட்டோ, அதாவது பள்ளிப்பட்டில் இருக்கக்கூடிய பாபாவோட ஃபோட்டோ வேணும்னா வாங்கிக்கலாம். அதுவும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு, நம்ம அதுக்காக எதுவும் சார்ஜ் பண்ணுறதில்ல. ஷீரடியில் இருக்கக்கூடிய பாபாவோட ஃபோட்டோ ஷீரடியில் த்ரீ ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம தொடர்ந்து ஷீரடி போகிறதுனால அந்த ஃபோட்டோஸும் நம்ம கையில் கொஞ்சம் ஸ்டாக் இருக்குது. அதுவும் சென்னைக்கு நேராக வரக்கூடிய சாய் பக்தர்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். யாருக்காவது வேணும் அப்படின்னாக்கா நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய பாபா கோயிலுக்கு வாங்க. எங்கள் கோயிலில் எங்களை காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா ரெண்டு ஃபோட்டோவில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் வந்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோ வந்து முடிய போகுது. இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இதில் ஏதாவது விட்டு போயிருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா கூட நம்ம அதில் என்னெல்லாம் விட்டு போயிருக்கு, என்னெல்லாம் டவுட்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து கிளியர் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது பாபா அப்படின்னாவே அன்னதானம். பாபா வாழ்ந்த காலத்தில் அவர் பத்து பேர்கிட்ட பிச்சை எடுத்து என்னெல்லாம் கிடைக்குதோ அதை வந்து மனுஷங்க மட்டும் இல்லை, காக்கா, குருவி, நாய் எல்லாத்துக்கும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு இருந்துச்சுன்னா சாப்பிடுவார், இல்லை அப்படின்னா அமைதியாக போயிட்டு துவாரகமாயில் பரண மேலே ஏறி படுத்துருவார். அதுதான் அவர் வாழ்ந்த காலத்தில் செஞ்சிட்டு இருந்தார். ஆனால் இப்போது ஷீரடியில் கோடான கோடி செல்வம் வந்து வளம் மிக்கதாக இருக்கக்கூடிய கோயில்களில் ஷீரடியும் ஒன்று அப்படின்ற ஒரு இடம் பெற்றிருக்கு. அங்கே போகிறாங்க அப்படின்னாக்கா பசி அப்படின்றதுக்கு இடமே இல்லாத ஒரு சூழ்நிலை அங்கே இருக்குது. அங்கே மத்திய அன்னதானம் வந்து இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப சிறப்பு. யாரெல்லாம் ஷீரடிக்கு போகிறாங்களோ, அதாவது நம்ம கூட தான் வராங்க, ட்ரிப்புக்கு வராங்கன்ட்டு இல்லை, யாரெல்லாம் ஷீரடிக்கு போகிறாங்களோ பாபாவை தர்ஷன் பண்ணிவிட்டு, சமாதி மந்திர் பார்த்துட்டு, துவாரகமாய் பார்த்துட்டு, ஷா சாவடி போயிட்டு அன்னதானம் கட்டாயமாக வந்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா சிறப்புலேயும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது வந்து எல்லாருக்குமே கிடைக்குமா அப்படின்னா கட்டாயமாக கிடைக்கவே கிடைக்காது அப்படின்ட்டு நான் உறுதியாக என்னால் சொல்ல முடியும். எதுக்காக அப்படின்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம் அன்னதானம்.